சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் நீ அதிர்ஷ்டசாலி. இந்த நாள் உன் வாழ்வில் மறக்க முடியாத பொன்னான நாளாக இருக்கப் போகிறது. இன்று முதலே உன் வாழ்வில் பொன்னான மாற்றங்கள் இருக்கப் போகிறது. முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேள். எப்பொழுதும் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய் என்று நான் பலமுறை கூறியுள்ளேன். ஆனால் நீயோ, என்ன சாயப்பா, நான் சந்தோஷமாக இல்லையே, நான் ஏன் சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கின்றேனே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாக உள்ளது. ஏன் சாயப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்று தானே நீ கேட்கின்றாய். சந்தோஷம் என்பது உலக பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள் அவை. உனக்கு உணர்த்தும் பொருளில் தான் இருக்கிறது நிம்மதி. நீ கை நீட்டி உதவி செய்தால் மட்டும் வருவதில்லை, மனதார அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினைக்கிறாய் அல்லவா? அப்பொழுது நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். எப்பொழுதும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியில் தேடாதே, ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லாம் மருத்துகளும் இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்துவதே சில நிகழ்வுகள் உனக்கு நிகழ்த்துகிறேன். யாரேனும் கை நீட்டி உன்னிடம் உதவி கேட்டால் உன்னால் முடிந்த உதவியை செய்கிறாய் அல்லவா? அப்பொழுது அவருக்கு ஏற்படுத்தும் சந்தோஷம் உனக்குள்ளும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. உன் முன்னால் கலங்கிக் கொண்டிருக்கும் யாரையாவது பார்த்தால் உடனே ஆறுதல் வார்த்தைகளை அள்ளி தெளிக்கின்றாய் அல்லவா? அப்பொழுது அவர்கள் அடையும் நிம்மதி உனக்கும் நிம்மதியை தருகிறது. இவ்வாறாக உன்னை சுற்றி இருக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உணர ஆரம்பி. உன் வாழ்க்கையின் அழகை நீயே ரசித்துப்பார், அதை உணரத் தொடங்கு. வானத்தில் மேகங்களின் கூட்டங்களை சேர்த்துப்பார். உன் ஓவியத்தின் உருவம் உன் கண்முன்னே தெரியும். எதையும் நாம் நினைக்கும் நினைப்பில்தான் உள்ளது. எதற்காகவும் கலங்காதே, நிராகரிப்புகளை கண்டு அஞ்சாதே. உன்னை யாராவது தூக்கி விடுகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. இன்றைக்கு இல்லை என்றால் நாளைக்கு எதுவும் கிடைக்காமல் போகாது. என் குழந்தைக்கு ஏற்றவாறு தான் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.